ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தனியார் திருமண மண்டபத்தில் திருக்கடிகை சுவாமி விவேகானந்தர் நற்பணி சங்கம் சார்பில் சுவாமி விவேகானந்தர் 164வது ஜெயந்தி விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சங்க தலைவர் ஞானசேகரன் தலைமை தாங்கினார். சங்க பொருளாளர் சிவானந்தம், சங்க சட்ட ஆலோசகர் என்ஜி தமிழ்செல்வன், ராஜாராம், தெய்வானை, வில்வநாதன், யோகானந்த கிருஷ்ணன், ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் என்ஜி பார்த்திபன் பங்கேற்று சிறப்புரையாற்றி சுவாமி விவேகானந்தர் 164வது ஜெயந்தி முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நடைபெற்ற கவிதை போட்டி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, பாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற 164 மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். மாணவர்களுக்கு சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழி, வாழ்க்கைக்கு தேவையான நல்ல ஒழுக்கம், பண்பு உள்ளிட்டவைகளை எடுத்து கூறினார். இதில் எழில், கந்தவேல், சுப்பன், இருசப்பன், விஜயன், விநாயகம், மாணிக்கவாசு ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். நிகழ்ச்சி முடிவில் சங்க செயலாளர் கராத்தே காட்சி அனைவருக்கும் நன்றி கூறினார். முன்னாள் சோளிங்கர் ஜப்பான் ஷீட்டோ ராய் கராத்தே பயிற்சி பள்ளியில் மாணவர்கள் கலந்து கொண்டு தற்காப்பு கலை நிகழ்ச்சி செய்து காட்டினர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.